என்னங்க ரொம்ப நாளா இபிஎஸ் கூட அண்ணாமலையும் காணும், செங்கோட்டையனையுமே காணுமே அப்படின்னு சொல்லி பல பேர் தேடிட்டு இருக்கோம், இன்னும் தேடிட்டு தான் இருக்கோம். ஆனா sengottaiyan ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான ஒரு விடை கிடைச்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டில் டேட் எதுவுமே கிடையாது. ஆனா sengottaiyan அவர்கள் ஏன் தான் வர்றது இல்ல, அவருக்கு என்னதான் பிரச்சனை? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியா இணையணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வந்துட்டு பயணம் பண்ணணும், தேர்தல் எல்லாமே வந்து சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆசையா sengottaiyan அவர்களுக்கு இருந்தது. சோ எடப்பாடியார எப்படியெல்லாம் வந்து பேசி எப்படியெல்லாம் சமாளிக்க முடியுமோ, நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, நான் உங்களுடைய ஃபேமிலில இருந்து எல்லாமே வந்து செட்டில் டவுன் ஆயிடும், பாஜக கூட கூட்டணி வச்சோம் அப்படின்னா எல்லாமே சால்வ் ஆயிடும், நம்ம எப்படியாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மேலிடம் sengottaiyan மூலமா தான் வந்து எடப்பாடி கிட்டே இந்த விஷயத்தையே வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சோ இந்த அளவுக்கு மாசா பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து இணையணும் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய சக்தியா இருந்தவர் sengottaiyan. ஆனா இன்னைய தேதிக்கு இவருக்கு என்ன ஆச்சு, இவருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு எல்லாருமே கேட்கும் வகையில டெய்லியும் வந்துட்டு இவர் உண்மையாவே இந்த கட்சிக்குள்ள இருக்காரா இல்ல போயிருவாரா என்னதான்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். சரி, ஓகே, இப்ப டீட்டெயிலா டெப்தா ஒரு ஒரு அனாலிசிஸ் என்னென்ன சொல்லுது, sengottaiyan அவர்கள் ஏன் வந்து பிரச்சார மேடைகளுக்கு வர்றது கிடையாது அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பேசுவோமா? ஸ்டார்டிங் கோயம்புத்தூர்ல sengottaiyan ஏன் வரல அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்றாரு அவருடைய பிரச்சாரத்தை. சோ அந்த தேதியில எல்லா முக்கியமான ஆட்கள் நிறைய பேர் வந்து உள்ள வராங்க. பாஜகவினுடைய முக்கியமான தலைவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே வராங்க. பட் எனக்கு வந்து அழையா விருந்தினரா நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொன்னதுக்கு பின்புதான் நம்மளுக்கு தெரியுது அண்ணாமலை அவர்களை அங்க கூப்பிடல அப்படிங்கிறது. சோ இதுவே ரொம்ப பெரிய தப்பு எடப்பாடியார் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரி, ஓகே, அவரு கூப்பிட்டுருக்கணும். இல்ல நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதுக்கு முன்னாடி மாநில தலைவரா இருந்தாரு அப்படிங்கிற அந்த ஒரு பொறுப்புல இருந்தாரு, அந்த ஒரு அந்தஸ்துல இருந்தாரு அப்படிங்கிறதுனால இவங்களாவது இன்வைட் பண்ணிருக்கணும். இருந்தாலும் இவருக்கு எப்படி இருந்திருக்கும், அண்ணாமலை அவர்கள் தான் மானஸ்தன் உத்தமனாச்சே, அவருக்கு எப்படி இருந்திருக்கும், இது நம்மளுடைய கட்சி, நம்மளுடைய கட்சியில இருக்கிற ஆட்கள்லாம் என்னை கூப்பிடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து கொடை பிடிச்சிட்டு இருக்கிறது பாஜக, எல்லாருமே சேர்ந்து நிக்கிறது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியார் அவர்களுக்காக தான். சோ அவருடைய பிரச்சாரத்துக்காக நம்ம போறோம் அப்படிங்கும்போது கூப்பிட வேண்டிய கட்டாயத்துல எடப்பாடியார் தான் இருக்காரு, நீங்க கிடையாது அப்படிங்கிறதுக்காகவே புறக்கணிக்கப்படுறாரு அண்ணாமலை. கரெக்டா? சோ அண்ணாமலை யாரும் கூப்பிடல அப்படிங்கிறதுனாலதான் போல. சரி, ஓகே, அப்ப sengottaiyan அப்ப அவரையும் கூப்பிடலையா, என்ன ஆயிருக்கும் அப்படின்னா இவர் இல்லாம இந்த விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. பட் sengottaiyan அவர்களுக்கு வேற ஒரு ப்ரெஷர், எடப்பாடியால தானா, எடப்பாடி மேலதான் கோவமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஜகவினுடைய தலைமை நீ வந்து எப்படியாச்சும் அதிமுகவை கூட்டணிக்குள்ள எடப்பாடி எப்படியாவது கோத்து விட்டுருங்க, உங்களுக்கு நான் அவங்க வந்து வேற ஏதாச்சும் ஒரு பதவியோ இல்ல வேற ஏதாவது பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க போல. அவங்களும் கைவிரிக்க எடப்பாடியார் வந்துட்டு இப்போ ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கும்ல, நம்ம மூலமா தான் வந்து அவங்கள தெரியும், பட் என்னையே அவன் மதிக்கல, என்னோட ஃப்ரெண்டு அவன் கூடயே போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிலாம் ஒரு ஒரு சும்மா ஒரு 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 ஸ்டோரியா நம்ம யோசிச்சு பார்ப்போமே, அதே மாதிரி கிரியேஷன்ஸ் தான் இங்க நடக்குது. அப்சல்யூட்லி பாஜகவையும் அதிமுகவையும் சேர்த்து வச்சேன்னா நீங்க ரெண்டு பேரும் இப்ப இணைஞ்சிட்டீங்க, அப்ப நடுவுல இருக்கிற நான் என்ன அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையனுடைய mind full and full block ஆயிருக்கு. ஸோ இதுல வேலுமணி, KP Munusamy, Kadambur Raju அப்படின்னு சொல்லப்படுற முக்கியமான நபர்கள் அனைவரும் இவருடைய முதல் பிரச்சார பயணத்துல இருந்தாங்க, கூடவே இருக்காங்க. ஆனா ஒரு புறம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள், செங்கோட்டையனும் முக்கியமான ஆள், ஆனா அவரு வரல பாத்தியா, அப்பனா என்ன அர்த்தம்? திமுகவுக்கு போக போறாரு இல்லையா? கன்ஃபார்மா வந்துட்டு வெளியில இருக்கிற தாவேக்காக்கு போக போறாரு, ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. ஆனா அவர் அதிமுகல மட்டும் இருக்கவே மாட்டாரு, அவருக்கு செம்மையான மைண்ட் ப்ரெஷரு, இப்பெல்லாம் இருக்க சான்ஸே கிடையாது அப்படின்னு ஒரு புறம். அப்படியே இதுக்கு பேக் ஃபயர் கொடுக்குற மாதிரி இன்னொரு சைட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. MR Vijayabaskar வந்து அந்த ஒரு முக்கியமான பிரச்சாரத்துக்கு போவே இல்லை. கொங்கு மண்டலத்துல முக்கியமான ஆட்களா இருக்கிற இவங்க எல்லாமே போல, அதே மாதிரி தங்கமணியும் போல. இவங்க ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான பர்சன்ஸ், இவங்களே போல அப்படின்னா அப்போ இவங்க எல்லாரும் என்ன ஆக போறாங்க? திமுகக்கு மாற போறாங்களா? திமுகவுக்கு போயிட்டு சேர போறாங்களா? இல்ல தாவேக்கால போய் குதிக்க போறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. sengottaiyan வருவார், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்களுடைய அனாலிசிஸ் எப்படி இருக்கு தெரியுமா? இப்ப நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலிக்கு எடப்பாடியார் போறாரு அப்படிங்கும் போது எப்படி வரவேற்க முடியுமோ அப்படி நான் மாசா வரவேற்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே வந்து வேற மாதிரி வரவேற்றாரு. 108 வகையான உணவுகளை வந்துட்டு என்ன பண்றாரு எடப்பாடியார் உட்கொண்டு எல்லாருக்குமே வந்து கொடுக்குறாரு. செம்ம ட்ரீட் ஒண்ணு வைக்கிறாரு. இதனுடைய அடிப்படையில இப்ப ஈரோடுக்கு வரட்டுமே, எடப்பாடியார் வரட்டுமே, அங்க பிரச்சாரம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ஈரோடுக்கு வரட்டும், எங்க ஊருக்கு வரட்டும், அப்ப நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி sengottaiyan வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லுது. இந்த மூணு விஷயத்துல எது உண்மை அப்படிங்கிறத பொறுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு தெரிய வரும். பட் தனிப்பட்ட ஒரு கோபம் எடப்பாடி மேல வந்து sengottaiyan அவர்களுக்கு இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து தவெக கூட தான் கூட்டணி வைக்க போறோம், இதுக்கப்புறம் பாஜக நம்மளுக்கு வந்து கிடையவே கிடையாது, தேவையும் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல் நடக்கட்டும், முடியும் போது வந்து எண்ட் ஆஃப் the result அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் கண்டிப்பா தோல்விதான் மோடி அவர்களுக்கு. அதனால நம்ம தவெக கூட இணைஞ்சிடலாம், அவங்களுக்கான ஆஃபர் என்னன்னு பார்ப்போம், ரெண்டு பேரும் பேசுவோம், நம்ம ரெண்டு பேரும் இணக்கமா இருந்தோம் அப்படின்னா இன் ஃபியூச்சர்ல நம்மளுக்கு நல்லா இருக்கும், அவங்களுடைய அதிகமான ஓட் கவுண்ட்ஸும் நம்மளுக்கு வரும், எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவா தான் இருக்கும். நம்மளுக்கு என்ன ஒரு மிஞ்சி போனா நான் சிஎம்னா அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிடலாமே அப்படிங்கிற மாதிரி பாரபட்சம் இல்லாம அதிக அளவுல கணக்கு வந்து எடப்பாடியாரு வந்து sengottaiyan கிட்ட பேசியிருக்காரு, போட்டிருக்காரு. ஆனாலும் இல்ல இல்ல அதெல்லாம் ஒத்து வராது, நம்ம வந்து பாஜக கூடயே போயிடலாம், நம்ம அன்னைக்கு நடந்துருச்சு ஓகே முடிஞ்சிருச்சு, பட் நெக்ஸ்ட் வந்து நம்ம இதுலயே ஒரு மூவ் ஆன் பண்ணலாம், நம்மளுக்கு அப்பதான் வந்து கட்சி கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கும், அது என்ன இருந்தாலும் புது கட்சி கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி பல அட்வைசஸை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கிதான் sengottaiyan இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காராம். அப்படியெல்லாம் கிடையாது, விஜயகாந்த் கூட எப்படி நம்ம வந்து கூட்டணி வச்சு ஜெயிச்சோமோ அதே மாதிரி விஜய் கூட கூட்டணி வச்சு நம்ம ஜெயிப்போம், நம்ம கன்ஃபார்மா ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அபாரமான ஒரு நம்பிக்கையில எடப்பாடியார் இருந்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் சைலண்டான ஒரு அரசியல் பேச்சு அப்படிங்கிறது, கூட்டணிக்கு வரீங்களா வரீங்களா அப்படிங்கிற ஒரு பேச்சும் விஜய் கிட்ட போய்கிட்டு தான் இருக்கு. எந்த நேரத்துல வேணாலும் அதிமுக காரவங்க எல்லாருமே பாஜகவில இருந்து குதிக்கிறதுக்கு உடையறதுக்கு அந்த கூட்டணி சான்சஸ் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் எக்ஸ்பர்ட்ஸ் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்னதான் நடக்கும், உண்மையாவே இந்த கூட்டணி உண்மைதானா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும்போது உள்ள இருக்கிற முக்கியமான ஆட்களுக்குள்ளேயே நிறைய ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கு, நிறைய வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கு. இவங்க எப்ப இந்த ப்ராப்ளம்ஸை சார்ட் அவுட் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற இன்னொரு கூடுதல் கேள்வியும் நிறைய இருக்கு. எதுவும் இல்ல, சால்வ் பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி துணையானந்த sengottaiyan அவர்கள் பாஜகவினுடைய தலைமைகளை டெல்லியில போயிட்டு அப்பப்போ மீட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. இவர் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கிற இந்த ஒரு சமயத்துல என்ன ஆகுது, திடீர்னு எடப்பாடியார் அங்க ஒரு மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி போனவரு ஸ்ட்ரெயிட்டா 3 கார் மாறி, இதெல்லாம் யாரு சார் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்மளுக்கு இருக்கு இல்லையா? சோ 3 கார் மாறி அமித்ஷா அவர்களை போயிட்டு மீட் பண்றாரு. அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட்டணி அறிவிக்கிறாங்க. எல்லாமே ஸ்மூத்தா தான் போகுது. பட் sengottaiyan அவர்களுக்கு கிளாஷ் அப்படிங்கறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கிளாஷ் அப்படிங்கிறது எடப்பாடியார் கூட இருக்கிறதுக்கு மிக அதிக அளவுல காரணம் கிடையாது, பாஜக கூட தான் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமா எல்லாராலையும் சொல்லப்படுற ஒரு விஷயமாவும் இருக்கு. ஒரு பக்கம் வந்து கட்சி விசுவாசிகளே வந்துட்டு sengottaiyan அவர்களை மதிக்கல, அவங்களே வந்து இபிஎஸ் பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஈகோ கிளாஷா தான் இருக்கலாம். ஒண்ணு வந்து மோடி அவர்கள் மேல, அமித்ஷா அவர்கள் மேல, இல்லையா எடப்பாடி மேல, மெஜாரிட்டி அவங்க மேலதான் அப்படிங்கிறது தான் ஒரு கன்க்ளூஷனான ஒரு ஸ்டேட். பட் ஒரு ரியாலிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பா இவர் இந்த கட்சியை விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா திமுகவுக்கு இவங்க எல்லாம் போயிடலாம், இவங்க எல்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்த அரசியல் தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டை வச்சுக்கிட்டு இவங்க திடுதிப்புன்னு இங்க இருந்து அங்க குதிச்சு போறது வாய்ப்புகள் மிக மிக குறைவான ஒரு விஷயம் தான். இன்கேஸ் அவங்க அங்க போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கான ஒரு ஓட் பேங்க்ன்றது எப்படி இருக்கு, இவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும்ல. கொங்கு மண்டலம் முழுக்கமே வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய கோட்டையா தான் இன்னைய வரைக்குமே இருக்கு. சோ அந்த கோட்டையை வந்து உடைச்சுக்க கூடாது அப்படின்னா முக்கியமான ஆட்களான ஓபிஎஸ், sengottaiyan அவர்கள், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாரையும் சேர்ந்து ஒருங்கிணைந்து அதிமுகவா மாத்தி அவங்க வந்து கரெக்டா இம்ப்ளிமெண்டேஷன் என்டிஏ கூட்டணி பண்ணுச்சுன்னா வெற்றி இருக்கு, வாய்ப்பும் இருக்கு. இல்லையா எனக்கு தெரியாதுப்பா அப்படிங்கிற மாதிரிதான் ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு திசையில போகும் நிலைமையும் வரும். சோ இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஓபிஎஸ் நிராகரிக்கப்பட்டு எடப்பாடியாருக்கு ஓவரான சப்போர்ட் கொடுக்கறதுக்கு காரணம் இதுவா இருக்குமா அதுவா இருக்குமா அப்படின்னு ஊடகங்கள் நிறைய உருட்டிட்டு இருக்காங்க. இதுல ஒரு விருந்து ஒண்ணு வச்சிருந்தாரு, அதுக்கான ஒரு கான்ட்ரிபியூஷன்ஸ், அதுக்கான ஒரு பாராட்டுகள் அப்படிங்கிறதும் மிக அதிக அளவுல இருக்கு. இது எல்லாத்துக்கும் பின்னணி என்ன தெரியுமா? எடப்பாடியார் இன்கேஸ் ஜெயிச்சு சிஎம் கேண்டிடேட்டா உட்கார்றாரு அப்படின்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லப்படும் போது பாஜகவின் சார்புல நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெப்டி சிஎம்மா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் இணக்கத்தின் காரணம் அப்படிங்கிற மாதிரியான கூடுதல் விவரங்களும் இருக்கு. ஏன்னா அவர் வந்துட்டாருன்னா திரும்ப ஒரு மாநில தலைவரா அண்ணாமலை அவர்கள் வந்துருவாருன்னு. சார் இதெல்லாம் என்ன, போனாக்க பதவியை திரும்ப அவர் வாங்கிப்பாரா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. எலெக்ஷன்ல ஏதாவது ஒரு தொகுதியில வேட்பாளரா அறிவிக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவல்களும் இருக்கு. பட் அவர் நிக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா நிக்க தான் போறாரு. ஏதாவது ஒரு தொகுதியில வின் பண்ண தான் போறாரு. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அரசியல் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு குட்டி குட்டி விவரமா இருந்தாலும் நான் உங்களுக்கு டீட்டெயிலா டெப்தா வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நிறைய பேர் வந்து பாக்குறீங்க, பட் ஸ்டில் சப்ஸ்கிரைப் பண்ணாம ஒரு 70% ஆஃப் பீப்புள் பாக்குறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.